தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் இன்னைக்கு நாம ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாளின் ஸ்லோகங்கள் மற்றும் மந்திரங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் என்னவெல்லாம் ஸ்லோகங்கள் தினமும் பாராயணம் செய்யலாம் அப்படின்ற பதிவை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் சுகப்பிரசவம் வேண்டும் பெண்களுக்குமான ஒரு பிரத்யேகமான பதிவு இது. மற்றும் இந்த கரு சிதைவு அடிக்கடி ஏற்படும் இல்லையா சில பெண்களுக்கு, அவர்களும் வந்து இந்த பதிகங்களையும் ஸ்லோகங்களையும் தினம்தோறும் பாராயணம் செய்வதன் மூலமாக அந்த கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாளின் பரிபூரணமான அனுகிரகத்தை பெற்று கரு சிதையாமல் அந்த அம்பாளின் கருணையோடு காக்கப்பெற்று குழந்தை உண்டாகி சுகப்பிரசவம் ஆவதற்கு படிக்க வேண்டிய ஸ்லோகங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல குழந்தை உண்டாவதற்கு ஸ்லோகங்கள் பார்க்கலாம். தேவேந்திராணி நமஸ்துப்யம் தேவேந்திர பிரியபாமினி விவாக பாக்யம் ஆரோக்கியம் புத்திரலாபம் சதேகிமே பதிம் தேஹி சுதம் தேஹி சௌபாகியம் தேஹிமே சுபே சௌமாங்கல்யம் சுபம் ஞானம் தேஹிமே கர்ப்பரக்ஷகே காத்யாயினி மகாமாயே மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவி பதிம்மே குருதே நம. அடுத்ததாக சுகப்பிரசவம் ஆவதற்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள். ஹே சங்கர ஸ்மரஹர பிரமதாதி நாதரி மன்னாத சாம்ப சசிசூட ஹரத்திரிசூலின் சம்போ சுகப்பிரசவ கிருத்பவமே தயாளோ ஹே மாதவி வனேச பாளையமாம் நமஸ்தே. அடுத்ததாக சொல்லக்கூடிய மந்திரத்தை தினம்தோறும் நம்மளால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லலாம். நூற்றி எட்டு முறை சொல்லுவது உத்தமம்.
ஹிமவத்யுத்தரே பார்சவே சுரதா நாம யலீஷினி தஸ்யா ஸ்மர்ண மாத்ரேண விசல்யா கர்ப்பிணி பவேது.
இந்த ஸ்லோகத்தை வந்து எப்பெல்லாம் சொல்ல முடியுதோ அப்பெல்லாம் வந்து ஜபித்து கொண்டே இருக்கலாம். இது சுகப்பிரசவம் ஆவதற்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம். அடுத்ததாக பன்னிரு திருமுறைகளில் வந்து கருகாவூரின் பெருமைகளையும் கர்ப்ப ரக்ஷாம்பிகை மற்றும் முல்லைவனநாத சுவாமியின் பெருமைகளையும் போற்றி பாடிய பதிகங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாயன்மார்களால் பாடப்பெற்ற பதிகங்கள். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கூட நம்ம பாராயணம் செய்யலாம், இல்லை முடியும் பொழுது பாராயணம் செய்யலாம். கர்ப்பிணி பெண்கள் பாராயணம் செய்ய வேண்டிய பதிகங்கள்: கஷேத்திர கோவை திருத்தாண்டகம், திண்டீச்சரம் செய்ஞலூர் செம்பொன்பள்ளி தெவூர் சிராபுரம் சிற்றேம் சேரை கொண்டீச்சுரம் கூந்தலூர் கூழையூர் கூடல் குருகாவூர் வெள்ளடை குமரிக்கொங்கு அண்டர் தொழும் அதிகை வீரட்டானம் ஐயாறு அசோகந்தி ஆமத்தூரும் கண்டியூர் வீரட்டம் கருகாவூரும் கைலாய நாதனையே காணலாமே. அடுத்ததாக ஊர்த்தொகை. ஆரூர் அத்தா ஐயாற்று அமுதே அளப்பூர் அம்மானே பாரூர் பொழில்கள் புடைசூழ் புறவிற் கருகாவூரானே பேரூர் உறைவாய் பட்டிப் பெருமான் பிறவா நெறியானே பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூர் அம்மானே.
அடுத்ததாக திருக்ஷேத்திர கோவை. மணஞ்சவர் மற்றோட முன் மாதராரும் மதிகூர் திருக்கடலில் ஆலவாயும் இனவஞ்சொவிலா இடைமா மருதும் இரும்பைப் பதிகமான வெற்றியூரும் களமஞ்சினமால் விடையான் விரும்பும் கருகாவூர் நல்லூர் பெரும்புலியூர் தனமென் சொல்லிற்று அஞ்சமென்றே நினைமின் தவமாய் மலமாயின தானருமே.
திருவீழிமிழலை திருத்தாண்டகம். பெரும்புலியூர் விரும்பினார் பெரும்பாழியார் பெரும்பற்ற புலியூர் மூலத்தானத்தார் இரும்புதலார் இரும்பூளை உள்ளார் ஏறார் இன்னம்பரார் ஈங்கோய் மலையார் இன்சொல் கரும்பனையாள் உமையோடும் கருகாவூரார் கருப்பற்றிய லூரார் கரவீத்தார் விரும்பமர் இரவு பகல் பரவியேத்த வீழிமிழலையே மேவினாரே. அடுத்ததாக பெரிய புராணம். கருகாவூர் முதலாக கண்ணுதலோன் அமர்ந்தருளும் திருவாரூர் திருப்பாலை துறைபிறவும் சென்றிறைஞ்சி பெருங்கார்வத் திருத்தொண்டு செய்து பெருந்திருநல்லூர் ஒரு காலும் பிரியாதே உள்ளுருகிப் பணிகின்றார். வந்து பந்தர் மாதவி மணங்கமிழ் கருகாவூர் சந்தமா மறை தந்தவர் கழலினைத் தாழ்ந்தே அந்த இல்லவர் வண்ணம் ஆரழல் வண்ணம்
என்று சிந்தையின்புறப் பாடினார் செழுந்தமிழ் பதிகம்.
இப்பொழுது பார்த்த இந்த எல்லா பதிகங்களையும் கர்ப்பிணி பெண்கள் தினம்தோறும் பாராயணம் செய்வதன் மூலமாக சுகப்பிரசவம் அடைந்து அம்பாளின் பரிபூரண அருளையும் பெறுவார்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.